தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ என்று புரட்சி கவிஞன் போற்றி கொண்டாடிய எங்கள் தமிழ் தாயையும் அந்த தீயையும் உலகெல்லாம் இருக்கிற இளைய பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற உலக தமிழர்களின் பண்பாட்டு நடுவம் மற்றும் அகதிரா மற்றும் தாவோ அறக்கட்டளை இணைந்து வழங்கும் இந்த பண்பாட்டு பெருவிழாவில் இந்த விருதை கொடுத்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி. எத்தனையோ விருதுகள் வாங்கியிருக்கிறோம். ஆனால் அறம் சார்ந்து இவ்வளவு பெரிய ஒரு பண்பாட்டு திருவிழாவில் சிலம்பு செல்வர் மபொசி ஐயாவின் விருது என்பது மிகச்சிறந்த ஒரு ஊக்குவித்தல். அதற்கு எங்களை ஆற்றுப்படுத்திய அண்ணன்மார்கள் ஜெயசீலன், தமிழ்மணி, அன்பு இளவல் தங்கப்பாண்டி உள்ளிட்டவருக்கும் எங்களை தேர்வு செய்த இந்த குழுவினருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். ரொம்ப குறி குறைந்த நேரம் தான் கொடுத்தாங்க. ஆனால் நன்றி மறப்பது தமிழரின் குணமில்லை, அதே போல் நன்றி உரைக்காமல் இருப்பதும் தமிழரின் குணமில்லை என்பதால் ஒரு இரண்டு நிமிடத்தில் நான் முடிச்சிடுறேன். இந்த விருது மிக கனமான விருது. மற்ற பொழுது பெற்றதை விட இந்த விருது பெறும்போது பெரிய மகிழ்ச்சி கொள்கிறோம். அதுவும் எங்கள் பிள்ளைகளான யாழினி போன்ற எங்கள் மகள்களோடு சேர்ந்து பெறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மயிலாப்பூர் பொன்னுச்சாமி சிவஞானம் ஐயாவின் விருதை அவ்வளவு எளிமையாக நாம் சொல்லிட முடியாது. இந்த நிலத்திற்கு பேர் என்னன்னு கேட்டால் நீங்க எல்லோரும் உரக்க சொல்லுவீங்க தமிழ்நாடு என்று. தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய தலைவர் யார் என்று கேட்டால் நீங்கள் தைரியமாக உரக்க சொல்லுவீங்க அறிஞர் அண்ணா என்று. ஆனால் அதற்கு விதையாக வித்தாக வேறாக இருந்தவர் எங்கள் ஐயா சிலம்பு செல்வர் மபொசி. அதனால்தான் சட்டசபையில் அண்ணா வானலாவே எங்கள் ஐயாவை புகழ்ந்து கொண்டாடினார். வஉசிக்கு கப்பலோட்டிய தமிழன் என்ற பட்டம் கொடுத்ததும் மபொசிதான் என்பது உலகம் அறியும். மபொசியை கொண்டாடுவது இங்க இருக்கிற இத்தனை குழந்தைகள் முகத்திலும் நாங்கள் மபொசியை தான் பார்க்கிறோம். உலக தமிழர் பண்பாட்டு நடுவம் தொடர்ந்து இது போன்ற மாப்போசிகளை உருவாக்குவது, இந்த நிலத்தை எல்லையை மீட்டெடுத்தது எப்படி மாப்போசியோ அதுபோல் இந்த நடுவத்தின் பெருங்கனவை, இந்த ஆத்ம ஞான சபையின் பெரும் நோக்கத்தை இனி வரும் பிள்ளைகளான இந்த மாப்போசிக்கள் மீட்டெடுப்பார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும், விருது வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நன்றி.